கரூர் மாவட்டம் புகழூர் நகராட்சி பகுதியில் நகராட்சி அலுவலக கட்டிடம் மற்றும் வார சந்தை கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் இன்று திறந்து வைத்தார். புகழூர் நகராட்சி அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பேசிய நகராட்சி தலைவர் குணசேகரன் அவர்கள் கூறுகையில், புகழூர் நகராட்சி பகுதியில் கட்டப்பட்டுள்ள வார சந்தையானது சிறப்பான உட்கட்டமைப்புடன் கட்டப்பட்டுள்ளதாகவும், சமீபத்தில் ஆய்வு மேற்கொள்ள வந்த சட்டமன்ற குழு உறுப்பினர்கள் இது போன்ற வார சந்தை தமிழகத்தில் எங்கும் இல்லை என பாராட்டியதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, நகராட்சி வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சிகள் மற்ற நகராட்சிகள்ல மருத்துவம், குடிநீர், சாலைகள் போன்றவற்றை முறையா மீஞ்சூர்ல கடநீரை குடிநீராக்கக்கூடிய நிலையம் அமைக்க 2007ஆம் ஆண்டு நான் தான் அடிக்கல் நாட்டினேன்.
அண்ணா இங்க பாருண்ணா. மேடம் வாங்க. மேடம் மேடம் இங்க வாங்க.
ஒரு 39 பணிகளை துவக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அலுவலக திறப்பு விழா மற்றும் வார சந்தை திறப்பு விழா.
கலைஞர் தினசரி சந்தையையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதிக்கு நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்த மட்டிலும் 150 கோடி ரூபாய்க்கு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.